ஐயோ அம்மா, தலை வலிக்குதே, வீட்ல யாராவது இருக்கீங்களா? ஐயோ அம்மா, தலையெல்லாம் இடிக்கிற மாதிரி இருக்குதே.
வீணாமா கத்துறாங்க, ஏன் இப்படி வலியில துடிக்கிறாங்க?
யாராவது வீட்ல இருக்கீங்களா இல்லையா? என்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதே, யாராவது சீக்கிரம் வாங்க, என்னால முடியல, தலை வலிக்குது. ஐயோ அம்மா, ரொம்ப வலிக்குதே. ஐயோ ஐயோ அம்மா, தலை வலிக்குதே. ஐயோ அம்மா, தலை வலிக்குது, வலிக்குதே, ரொம்ப வலிக்குது.
வீணாமா,
அம்மா தலை வலிக்குதே, முடியல, தலை வலிக்குது.
ஐயோ ஐயோ
ஐயோ தலை.
அம்மா, வீணாமா, என்னாச்சு உங்களுக்கு? எங்கேயாவது கீழே விழுந்துட்டீங்களா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல துர்கா, என்னன்னே தெரியல, தலை வெடிக்கிற மாதிரி இருக்கு, பயங்கரமா தலை வலிக்குது, என்னால தாங்க முடியல துர்கா, எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கு. ஐயோ அம்மா, என்னால முடியலையே, என்னால முடியல.
அம்மா இருங்கம்மா, வேணும்னா சின்னையாவுக்கு நான் கால் பண்றேன்.
ஐயோ அதெல்லாம் வேணாம் துர்கா, இந்த மாதிரி தலைவலி எனக்கு அடிக்கடி வரும். தலைவலிக்கு மாத்திரை போட்டாலே சரியா போயிடும். நான் எப்போதும் மாத்திரையை கையிலேயே வச்சிருப்பேன் துர்கா. மாத்திரை நேத்து தான் காலியா போச்சு, வாங்கலான்னு இருந்தேன், ஆனா வேலையில மறந்துட்டேன். இப்போ மெடிக்கல் ஷாப் போய் அந்த மாத்திரையை வாங்கி போட்டா சரியாயிடும். ஐயோ அம்மா, தலை வலிக்குதே. அப்பா நான் போய் வாங்கிட்டு வரேன் துர்கா.
அம்மா, வீட்ல யாரும் இல்லையா?
ஆமா துர்கா, ஆனா இந்நேரம் பார்த்து வீட்டுல யாருமே இல்ல. யாராவது இருந்திருந்தா கூட அவங்கள போய் மெடிக்கல் ஷாப்ல மாத்திரையை வாங்கிட்டு வர சொல்லிருப்பேன். ஐயோ அம்மா, எந்திரிச்சு நிக்க கூட முடியலையே அம்மா, ரொம்ப மயக்க மயக்கமா வருதே அம்மா, ஒன்னும் பண்ண முடியலையே. ஐயோ அம்மா, நானே போய் மாத்திரை வாங்குறேன், வேற வழி இல்ல, நான் தான் போய் ஆகணும்.
வீணாமா,
நான் போயிட்டு வந்துடுறேன் துர்கா, நீ வீட்டுல பத்திரமா இரு.
ஐயோ அம்மா வேண்டாம்மா, நீங்க இங்கே இருங்க. நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இவ்ளோ தலைவலிக்குதுன்னு சொல்றீங்க, மயக்கம் வருதுன்னு வேற சொல்றீங்க. இந்த நேரத்துல நீங்க வெளியே போய் எங்கேயாவது மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டீங்கன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டமா போயிடும் வீணாமா.
ஆமா துர்கா.
அதனால நீங்க வீட்லயே இருங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயோ வேண்டாம் துர்கா, நீ நார்மலா இருந்தா கூட நான் உன்னை போக சொல்லுவேன். உனக்கே இப்ப கண்ணு தெரியாம இருக்கு. இப்ப நீ வெளியே போனா ஏதாவது எங்கேயாவது மாட்டிக்கிட்டா ரொம்ப கஷ்டப்படுவ துர்கா. அதனால வேண்டாம், நீ இங்கே இரு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்பா.
அம்மா அம்மா பரவாயில்லம்மா, நானே போய் வாங்கிட்டு வரேன். இங்க வீட்டை விட்டு வெளியே போனா கொஞ்சம் தூரத்துல தானே மெடிக்கல் ஷாப் இருக்கு.
ஆமா
நீங்க என்னென்ன மாத்திரை வேணும்னு மட்டும் எழுதி கொடுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
அம்மா.
இந்த மாதிரி நேரத்துல கூட நான் உங்களுக்கு உதவி செய்யலைன்னா அப்புறம் நான் மனுஷே இல்லம்மா. கொடுங்கம்மா, என்னென்ன மாத்திரை வேணும்னு சொல்லுங்க. சொல்லுங்கம்மா, நான் போய் வாங்கிட்டு வரேன். சொல்லுங்க.
அம்மா.